Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
கர்நாடகாவில் மொத்தமுள்ள 28 லோக்சபா தொகுதிகளுக்கு 2 கட்டங்களாக தேர்தல் நடந்தது. தென் மாநிலங்களில் பாஜகவுக்கு சாதகமான மாநிலம் என்பதால் இங்கு அதிக இடங்களை கைப்பற்ற பாஜக முயற்சி மேற்கொண்டது. முன்னாள் முதல்வர் குமாரசாமியின் மதச்சார்பற்ற ஜனதா தளம் பாஜக கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட்டன. ஆளும் Congress கட்சி லோக்சபா தேர்தலில் அதிக இடங்களை கைப்பற்ற முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் சிவக்குமார் தலைமையில் அந்த கட்சியும் பல்வேறு வியூகங்களை வகுத்தது. இன்று ஓட்டுகள் எண்ணப்படும் நிலையில் 15 தொகுதிகளில் பாஜக முன்னிலை வகிக்கிறது. 10 தொகுதிகளில் Congress உம் 2 இடங்களில் மதச்சார்பற்ற ஜனதா தளமும் முன்னிலை வகிக்கின்றன. சித்ரதுர்கா தொகுதியில் பாஜக வேட்பாளர் கோவிந்த் மக்தப்பா வெற்றி பெற்றார். மாண்டியாவில் முன்னாள் முதல்வர் குமாரசாமியும், பெங்களூரு தெற்கில் பாஜகவின் தேஜஸ்வி சூர்யா, ஹவேரியில் பாஜக வேட்பாளரும் முன்னாள் முதல்வருமான பசவராஜ் பொம்மை முன்னிலை வகிக்கிறார். பெங்களூரு மத்திய தொகுதியில் Congress வேட்பாளர் மன்சூர் அலிகான் முன்னிலை வகிக்கிறார். ஹாசன் தொகுதியில் பாலியல் புகாரில் சிக்கிய மதச்சார்பற்ற ஜனதா தளத்தின் பிரஜ்வல் ரேவண்ணா பின்னடைவை சந்தித்துள்ளார்.